ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, உங்கள்குறைவை அல்ல, தேவனுடைய வல்லமையை நினைத்து செயல்படுங்கள். அநேக நேரங்கள் நான் தகுதி இல்லாதவன், என்னால் முடியாது, என்னால் ஆண்டவர் காட்டின பாதையிலே செல்ல முடியாது, என்னால் ஆண்டவருக்கு பயன்பட முடியாது என்று சொல்லி நம்மை குறித்தே நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்மை குறித்து சிந்திப்பதை விட்டுவிட்டு நம்மை அழைத்த தேவனை, அவருடைய வல்லமையை, அவருடைய மகிமையை சிந்தித்து செயல்பட இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இங்கே மோசே என்கிற ஒரு பக்தனை தன்னுடைய பணியை நிறைவேற்றும்படி ஆண்டவர் அழைக்கிறார். அப்படி அவர் அழைக்கும்போது அவன் இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவன், என்னை ஒருவரும் நம்ப மாட்டார்கள், நான் உம்முடைய நாமத்தையே அறியாமல் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன், வேறு யாரையாகிலும் உமக்கு சித்தமானவர்களை அனுப்பும் என்று கேட்டுக்கொள்ளுகிறான். ஆனால் ஆண்டவரோ இதே மோசேயை எடுத்து வல்லமையாய் அவருடைய திட்டத்தின்படி தீர்மானத்தின்படி அவர் பயன்படுத்தினார். இந்த மோசே எல்லாராலும் புகழப்படுகிறவனாக, ஆண்டவரை முகமுகமாய் அறிந்த தீர்க்கதரிசி என்று பெயர் பெற்றவனுமாக மாறுகிறான். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். கிதியோன் என்கிற மனுஷனை ஆண்டவர் இப்படி அழைக்கிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னபோது அவன் இப்படி சொல்லுகிறான், எங்கள் கோத்திரங்களிலே நாங்கள் எளிமையான கோத்திரம், என் வீட்டிலும் நான் எல்லாரிலும் இளையவன் என்று சொல்லுகிறான். ஆண்டவரோ அவனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நானல்லவா என்று சொல்லி அவனை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராயிருந்த மீதியானியரை முறியடித்து அவனை பராக்கிரமசாலியாகவே மாற்றினார். இந்த காலை வேளையில தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ளே வேண்டாம். உங்களை அழைத்த தேவன் பெரியவர். உங்களையும் ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்த முடியும். உங்களையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்த முடியும். உங்களையும் ஆண்டவர் உயர்த்த முடியும். உங்களையும் எல்லாருக்கும் முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க வைக்க அவராலே முடியும். ஆகையினாலே உங்கள் குறைவையே சிந்தித்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு சகலத்தையும் செய்து முடிக்கப் போகிற ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். அவர் உங்களை நடக்க வைக்கிற பாதைகளிலே நடவுங்கள். மோசேயை பயன்படுத்தினவர், தாவீதை பயன்படுத்தினவர், பேதுருவை பயன்படுத்தினவர், பவுலை பயன்படுத்தினவர் உங்களையும் பயன்படுத்துவார், உங்களையும் உயர்த்துவார். மேன்மையான ஸ்தானத்திற்கு உங்களை கொண்டு போய் நிலைநிறுத்துவார். உங்கள் குறைவையெல்லாம் தம்முடைய மகிமையிலே நிறைவாக்குகிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். ஒரு நாளும் உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து விடாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு அந்த தாழ்வு மனப்பான்மையை உங்களை விட்டு அகற்றி விடுங்கள். என்னால் முடியாது, ஆனால் என் தேவனால் எல்லாம் முடியும். அவர் என்னோடு இருக்கிறார். என்னை பலப்படுத்துவார், என்னை திடப்படுத்துவார், என்னை உற்சாகப்படுத்துவார், என்னையும் பயன்படுத்துவார். நானும் ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒரு நாள் உயருவேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆம் பிரியமானவர்களே, உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சங்கீதக்காரன் தைரியமாய் சொல்லுகிறான். ஆம், உங்களையும் அவர் பயன்படுத்துவார், உங்களையும் மேன்மைப்படுத்துவார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் எங்களை குறித்து தாழ்வு மனப்பான்மை எங்களுக்குள்ளே உண்டாகாதபடிக்கு எவரையும் மேன்மைப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய, உயர்த்தக்கூடிய உம்மை கண்டு உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக எங்களை அர்ப்பணிக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்று மோசே நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொன்னபோதும் கூட நீர் அவனை வல்லமையாய் பயன்படுத்தினது போல உம்முடைய பிள்ளைகளை ஏற்ற வேளையிலே உயர்த்தி மேன்மையான ஸ்தானத்திலே நிலைநிறுத்துவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களையும் தேவன் உயர்த்த முடியும். ஆமேன்.